இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா காளிகாப்பான், கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்துடும். கீழே வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், 2 பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் ஒரு இண்டியன் வந்துடும். ஒரு டைனிங் ரூம் ஒன்று வந்துடும். ஒரு பூஜை ரூம் ஒன்று வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. இது வந்து ஒரு காமன் பாத்ரூமாக வச்சுருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூம் வந்துடும். 3 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், 4 பாத்ரூம் வந்துடும். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வாடகை. தனி வீடு. நாங்கள் மீடியேட்டர், எங்களுக்கு கமிஷன் வந்து 9,000 ரூபா வரும். பெட்ரோல் சார்ஜ் வந்து ஒரு 100 ரூபா வாங்குவோம். பூஜை ரூம் வந்து ஒன்று தனியாக வந்துடும் உங்களுக்கு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு.
ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஒன்று வந்துடும். தனி வீடு, 3 பெட்ரூமோடு இருக்குது. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கால் பண்ணவும்.